Nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. மதுமிதா வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. கௌதம் அங்கே போகிறாரு. மதுவை பார்த்துட்டு நீங்கள் அப்படின்னு சொன்னதுமே மது வந்துட்டு ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்கிட்ட ஃபோனில் பேசுனது அதுவும் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, இந்த சின்ன விஷயத்துக்கு அப்படின்னு சொல்ல வரும்போதே கௌதம் வந்துட்டு என்னது அது உங்களுக்கு சின்ன விஷயமா, அங்கே நடந்தது உங்களுக்கு சின்ன விஷயமா அப்படின்னு கோவமாக கேட்க, அப்போ மது வந்துட்டு உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கெல்லாம் உங்களோட பொருள் மேலே என்ன அப்படி ஒரு வெறின்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பொருளா, அது என் குழந்தை அப்படின்னு சொன்னதுமே மது வந்து சிரிக்கிறாங்க. என்னது குழந்தையா, என்ன ஒரு ஜோக் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க அவங்க அப்பா அங்கே வராங்க. மது என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, அப்பா இவர் சொல்கிறத கேட்டிங்களா, குழந்தை என் குழந்தை, உங்கள் குழந்தைக்கு அடிபட்டுருச்சுன்னு அவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்களே, அப்போது எங்கள் குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்க, அப்போ கௌதம் வந்துட்டு புரியாமல் what nonsense அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மது வந்துட்டு உங்களுக்கு அது குழந்தைன்னா அப்போது எங்களுக்கும் அது குழந்தை தான் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது மதுவோட அப்பா வந்துட்டு மது வேண்டாம்மா, எதுவாக இருந்தாலும் உள்ளே கூட்டிகிட்டு போய் பேசலாமா சார், நீங்கள் வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ மது வந்துட்டு அப்பா உள்ளெல்லாம் தேவையில்லை, உள்ளே கூட்டிகிட்டு போய் பேசுகிற அளவுக்கு இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, முதல்ல இங்கேருந்து வெளியில் போங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக மது வந்து சொல்கிறாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு ச்சே நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன் கூட எப்படி தான் இங்கே எல்லாரும் வாழுறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அதான் பார்க்குறல இவ்வளோ பெரிய பில்டிங்கில் இவ்வளோ பேர் என் கூட வாழதான் வாழுறாங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறமா மது பேசி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஜீவா ரொம்ப ஆர்வமாக ஓடி வந்து மது கிட்ட வந்து கேட்குறாங்க, அக்கா அவர் என்ன சொன்னாருக்கா அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைடா, அந்த கார் ஆக்சிடெண்ட்டில் காம்ப்ரமைஸ்க்காக வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜீவா வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு, அக்கா அவர் காம்ப்ரமைஸ்க்காக வரலக்கா, அவர் எனக்கும் மாயாவுக்கும் மேரேஜை பற்றி பேசுறதுக்காக வந்தாருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அம்மா வந்துட்டு, டேய் மாயாவுக்கு கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காக அவர் எதுக்குடா வரணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு ஜீவா வந்துட்டு மா தங்கச்சியோட கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காக அண்ணன் தானே வருவார் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடோட ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.